ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கல்யாண வீடுகளுக்கு போகும்பொழுது கிடைக்கிற அதே சுவையோட சௌசௌ கூட்டு நம்ம வீட்லேயும் செய்யலாம். இப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு சௌசௌ எடுத்திருக்கேன். இது வந்து 1/4 கிலோ அளவு இருக்குது. இதோடைய மேல் துவை நான் சீவி எடுத்துக்கிறேன். சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். நடுவில் இருக்கிற அந்த விதையை எடுத்துடணும். எடுத்துட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ 2 தக்காளி நான் இந்த சௌசௌ கூட்டு செய்யறதுக்காக கட் பண்ணிக்கிறேன். 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 50 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் பைத்தம்பருப்பு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு இதை வந்து குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். ஒரு 5 விசிலுக்கு அப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 ஆனியன் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். 2 தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சௌசௌ, அதை வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா சில்லி மிளகாய், பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகாய் நீள் வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன்.
சௌசௌ நல்லா வதங்கி வரட்டும். ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஏற்கனவே நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், இருந்தாலும் இது கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போது 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஏற்கனவே வதங்கிருச்சுல்ல, அதனால் ஒரு 10 நிமிஷம் குக் ஆனால் போதும். 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணீர் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தோம் இல்லையா, கடலை பருப்பும் பைத்தம் பருப்பும், அதை வந்து இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா திக்காகி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான சௌசௌ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.